வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் இன்னைக்கு எப்படி இருக்கீங்க?
நீங்க கேட்கறது எனக்கு கேட்டுச்சு. நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம்.
இன்னைக்கு வேற ஜோடி எதிர்பார்த்திருப்பீங்க, ஆனா இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம். நான் உங்க ராமகிருஷ்ணா.
நான் உங்க கையால் வந்திருக்கேன்.
கையில நீ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க.
நீயும் தான்.
என்ன சொன்ன?
ஒன்றும் இல்லையே.
ஒத்துக்க மாட்டே. சரி, ஒத்துக்க வைக்கேன். ஆமா, நேத்து கேட்ட கேள்விக்கு எல்லாரும் கரெக்டா பதில் சொல்லிட்டாங்களா?
ஆமா ராமகிருஷ்ணா, எல்லாரும் 65வது எபிசோட்னு கரெக்டாக பதில் சொல்லியிருக்காங்க.
ஓ சூப்பர்ல. யாரெல்லாம் கமெண்ட் பண்ணிருக்கா?
சொல்றேன் ராமகிருஷ்ணா. கமெண்ட்ஸ் சைடில் டிஸ்ப்ளே பண்றோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட் பாக்யா சிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கோகிலா சிஸ்டர், ரம்யா சிஸ்டர், தாம்பரத்துலேருந்து காளியம்மாள் சிஸ்டர், மஸ்கட்லேருந்து மாலதி சிஸ்டர், திருக்கழுக்குன்றத்துலேருந்து Kavitha sister, Parimala Devi sister, Sindhuja sister, Anandhi sister, Sathyakala sister, திருநெல்வேலியிலேருந்து Sangeetha sister, Nithyavathi sister, Renuka sister, Udaya sister, Muthulakshmi sister, திருச்சியிலேருந்து Rajalakshmi sister, Jayashree sister, Nachiya sister, புதுக்கோட்டையிலேருந்து Kalifulla sister, Padmavathi sister, Subha sister, Bhavani sister, புதுக்கோட்டையிலேருந்து சுகந்தி சிஸ்டர், அஸ்மா சிஸ்டர், சாத்தூர்லேருந்து சுப்லட்சுமி சிஸ்டர், மலேசியாவிலேருந்து Thila sister, Annam sister, Shanthi sister, Sajini sister, Jayamani sister, Selvapushpam sister, கடைசியாக சண்முகவேல் பிரதர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் உங்களுக்கும் தான் ரொம்ப நன்றி. என்ன ராமகிருஷ்ணா பார்த்துட்டே இருக்கேன், பேசு.
சரி கையில, நீ பேசிட்டு இருக்கிய, அதான் அழகா இருக்கேன்னு பார்த்துட்டே இருந்தேன்.
ம் சரி சரி.
வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், எங்களுக்கு இப்போ எப்படி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அப்படியே எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும்.
சரி ராமகிருஷ்ணா, இன்னைக்கு என்ன கேள்வி கேட்க போறோம்?
இன்னைக்கு என்ன தெரியுமா கேட்க போறோம்? நம்ம வீட்டுல இருக்கால நம்ம பாட்டி, அவளை பத்தி தான் கேட்க போறோம்.
அவளை பத்தி என்ன கேட்கறதுக்கு இருக்கு?
அவளை பத்தியே கேட்கறதுக்கு ஒண்ணும் இல்ல, நிறைய இருக்கு கையில. அதான் உனக்கே தெரியுமே.
அப்படி என்ன இருக்கு?
அவ திவ்யா வீட்டுல இருந்து எப்போ வெளியே வந்தா?
அதுதான் கேள்வியா?
ஆமா கையில.
அதான் எனக்கு தெரியுமே.
சரி கையில, சொல்லாத, வியூவர்ஸ் கண்டுபிடிக்கட்டும்.
சரி ராமகிருஷ்ணா.
நம்ம போவோம் அப்போ, எல்லாரும் வீடியோ பார்க்க காத்துட்டு இருக்காங்க.
சரி ராமகிருஷ்ணா, போறதுக்கு முன்னாடி ஒன்னே ஒன்று சொல்லிட்டு போவோம்.
சரி கையில, சீக்கிரமா சொல்லு.
இன்னைக்கு வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க, ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்க. ஆல்ங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே தெரிய வரும்.
சரி வாங்க, இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
மெதுவா வா கையில.
என்ன வந்துட்டீங்களா?
ஆமா பாட்டி, மெதுவா வா.
வருவா வருவா, மெதுவாவே வருவா. விட்டா தூக்கி கொண்டு கட்டில விட்டுருவ போல நீ.
தூக்கிட்டு தானே பாட்டி போனேனா?
அப்பா அவளுக்கு முடியாம இருந்தா தூக்கிட்டு போனேன். இப்பதான் நல்லா வந்துட்டு இருக்காளே. மெதுவா வா, மெதுவா வாங்க. ஏன் அவளுக்கு நடக்க தெரியாதாமோ? மெதுவா வா, மெதுவா வாங்க.
இப்பதான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரோம், வந்த உடனே வம்பிழுத்துட்டு இருக்க. நீ மெதுவா வா கையில.
தலையெழுத்தான்னு இருக்கு இதெல்லாம் பார்க்கணும்னு.
அப்ப பார்க்காத, கண்ண முடிக்க. நீ ஏன் பார்க்க?
சரிப்பா, பார்க்கல, மெதுவாவே கூட்டிட்டு போப்பா.
ஐயோ, இப்பதான் உனக்கு ஞாபகம் வருது. நீ இங்கனே நின்னு கையில.
ஏன் எங்க போற?
அம்மாட்ட ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வர சொல்றேன்.
ஏம்ல ஆஸ்பத்திரிக்கு தானே போயிட்டு வரியே, அதுக்கு என்ன ஆரத்தி?
என் பொண்டாட்டி ஆஸ்பத்திரி போயிட்டு வந்திருக்கா, எத்தனை பேரோட கண்ணு பட்டிருக்கும். அதனாலதான் அம்மையை ஆத்தி எடுக்க சொல்லுதேன். நல்ல வேலைமா நீயே வந்துட்ட.
என்ன ராமகிருஷ்ணா?
கயலுக்கு ஆர்த்தி கழிச்சு எடுத்துட்டு வாமா.
சரி ராமகிருஷ்ணா. அத்தை அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
நீ சும்மா இருக்க கயலு, நீ ஏன் உயிர் பழைச்சு வந்திருக்க?
ஏன் எனக்கு காய்ச்சல் தானே அடிச்சது, அது எதுக்கு இவ்வளவு பெருசா சொல்ற?
நீ கிடந்த கெட அப்படி, உன்னால நடக்க முடியாம நான் தூக்கிட்டு போனேன். அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு. நீ ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது யாராவது பார்த்திருப்பாங்க, அதான் கண்ணு பட்டு போயிருக்கு.
ஏல அவளுக்கு தான் ஐஸ்கிரீம் பிடிக்காதாமே, அவ ஐஸ்கிரீம் தின்னுட்டு காய்ச்சல் வந்திருக்கு, நீ இதுல கண் பட்டு போச்சுங்க.
உனக்கு தெரியாது பாட்டி, கண்ணு பட்டிருக்கும், அதனாலதான் அப்படி ஆயிட்டா. இல்லைன்னா கஷாயம் குடிச்சது அவளுக்கு காய்ச்சல் சரியா இருக்கணுமே. 105 டிகிரி காய்ச்சல் இருந்திருக்கு. எம்மாடி நினைச்சே பார்க்க முடியல. என் பொண்டாட்டி எவ்வளவு பாடப்பட்டிருப்பா. நீ என்னமா பாத்துட்டு இருக்க? போய் ஆர்த்தி கரைச்சி எடுத்துட்டு வாமா.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம் ராமகிருஷ்ணா.
நீ சும்மா இருக்க கையில, நீ எடுத்துட்டு வாமா.
சரி ராமகிருஷ்ணா.
கால கொடுமை, இந்த காய்ச்சலுக்கெல்லாம் ஆஸ்பத்திரி போயிட்டு ஆரத்தி எடுக்கிறது இந்த வீட்டுல தான் நடக்குது.
நீ சும்மா இரு பாட்டி.
நான் சும்மா இருக்கேன்ப்பா, நீங்க நடத்துங்க.
அவன் தான் சொல்றானா, நீங்களும் எடுத்துட்டு வரீங்களா அத்தை? அவன் சொல்றதும் சரிதானமா? திருஷ்டி இருக்கும் தானே. நானே ஆர்த்தி எடுக்கணும்னு நினைச்சேன், அதை ராமகிருஷ்ணாவே சொல்லிட்டான். உள்ள வாங்க. சரி அத்தை.
மெதுவா வா கையில.
இல்ல ஏன் மெதுவாவா மெதுவா வாங்க, அவ வருவா. ஏன் இப்படி பாடாப்படுத்துற?
இது ஏன் பொண்டாட்டி பாட்டி?
ஏல இப்ப நான் ஏன் பொண்டாட்டின்னு சொன்னேன், அது உன் பொண்டாட்டி தான்ப்பா. மறந்து போயிரும், ஞாபகப்படுத்தியோ? எங்களுக்கு தெரியும் உன் பொண்டாட்டி தான் அது. என்ன அலுசமா கண்டுக்கிட்டியோ போ.
ஏ கிழவி சும்மா இருக்கியா என்ன நீ? குளிர் விட்டு போய் அலைதியோ?
என்ன குளிர் விட்டாலே?
வேற என்ன, என் புருஷனை ரொம்ப தான் கிண்டல் பண்ணுதே.
புருஷனா?
சரி ராமகிருஷ்ணா, அந்த கிழவிக்கு ஒரு வழி பண்ணுவோம்.
என்ன வழி பண்ணலாங்க?
அந்த அலமாரியில புல்லு எடுத்த கத்திரிப்பானை பார்த்தேன்.
அதை வச்சு என்ன செய்ய போற?
கிழவிக்கு குதிரவால் தான் பெருசா இருக்கே, அதனால அதை வெட்டுறதுக்கு கரெக்டான கத்திரிப்பான் புல்லு எடுத்த கத்திரிப்பான் தான்.
சரியா சொல்ற கையில. நான் பாட்டியை நல்லா புடிச்சுக்கிட்டேன்.
சூப்பர் ராமகிருஷ்ணா, நீ பிடிச்சுக்கோ, நான் குதிரவாளை வெட்டிடுறேன்.
இந்த பிடிக்க வரேன். பாட்டி எங்க போயிட்டா?
அதானே எங்க போயிட்டா? அதுக்குன்னு பறந்துட்டாளே. இவ்வளவு பயம் இருந்தும் இவன் நம்ம கிட்ட சேட்டை பண்ணிக்கிட்டாளே இதா. ஏ கிழவி, ரூமுக்குள்ள தானே போயிருக்கேன், நான் வாரேன். நீ சொன்ன மாதிரி எனக்கு சரியாயிட்டு தான். உன் குதிரவாளை வெட்டாம விட மாட்டேன் இன்னைக்கு நான்.
மெதுவா வா கையில.
அந்த கிழவி சொன்ன மாதிரி நீ ஓவரா பண்ணல.
என்ன ஓவரா பண்ணிட்டேன்? நீ நடக்கிறது எனக்கு கால் வலிக்கு.
அப்புறம்
அப்புறம் என்ன வந்தாச்சு. நீ போய் கட்டில் உட்காரு.
சரி ராமகிருஷ்ணா.
சரி கையில, நீ உடம்பு பாத்துக்கோ, நான் ரைஸ் மில் போயிட்டு வரேன்.
ஏன்?
ஏன்னா வேலை அப்படி எப்படி கிடக்கு? ஐயா ஒத்தால இருந்து எப்படி சமாளிக்க முடியும்?
அதெல்லாம் அப்பா பாத்துக்குவாங்க. நீ இன்னைக்கு ரைஸ் மில் போக வேண்டாம்.
என்ன சொல்ற கையில? வேலை ரொம்ப இருக்கு, நான் போனாதான் சரியா இருக்கும்.
அதெல்லாம் ஆளுங்களை வச்சு அப்பா பாத்துக்கிடுவாங்க. நீ 2 நாளா சரியா தூங்கல, அதனால வீட்டுல இரு.
சரி கையில இருக்கேன்.
சரி நீ உட்காரு, நான் போய் உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
அம்மா எடுத்துட்டு வருவா, நீ ஏன் கஷ்டப்படுற?
இருக்கட்டும் ராமகிருஷ்ணா, நான் போய் அத்தைட்ட வாங்கிட்டு வரேன்.
சரி கையில.
என்ன ஒரு திடீர் மாற்றம்! அவளை நான் பாத்துக்கிட்ட உடனே என்னை அவ பாத்துக்கிட்டாளா? சரிதான், இதுவும் நல்லதா இருக்கு.
அத்தை என்னம்மா கையில என்ன வேணும்? ராமகிருஷ்ணாக்கு சாப்பாடு வேணும். இன்னைக்கு காலையில என்ன பண்ணீங்க? ஆ தரேம்மா, இட்லி பண்ணியிருக்கேன். சரி அத்தை, நான் வேணும்னா எடுத்துக்கிட்டா? இல்லைம்மா நான் எடுத்து தரேன். சரி அத்தை.
என்ன சாப்பாடு எடுக்க போனவ ஆளே காணும்.
அத்தை எதுக்கு ரெண்டு தட்டுல? உனக்கு தான் காலையில நாஷ்டா, சாப்பிட்டு மாத்திரை திங்கணும்ல நீ. சரி அத்தை கொடுங்க. தண்ணி தண்ணி எப்படி கொண்டு போவேன்மே? அத்தை எடுத்துட்டு வரேன், நீ போ. சரி அத்தை. என்ன ராமகிருஷ்ணா கீழே உட்காந்துருக்க?
சாப்பிடணும்ல கையில?
மேலே உட்காரு.
இருக்கட்டும் கையில, நான் கீழே உட்காந்துக்கிறேன்.
சரி ராமகிருஷ்ணா. இந்த ராமகிருஷ்ணா சாப்பிடு.
நீ என்ன கீழே உட்காந்துட்ட?
நான் என்ன ஸ்பெஷல்?
இல்ல கையில, உங்க வீட்டுல எல்லாம் நீங்க டைனிங் டேபிள்ல இருந்து சாப்பிட்டுருப்பீங்க. இங்க நீ கீழே உட்காந்து சாப்பிடுறது எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
அதனால என்ன? அங்க டைனிங் டேபிள் இருந்துச்சு, அதனால அதுல உட்காந்து சாப்பிட்டேன். இங்க இல்ல, அதனால கீழே உட்காந்துருக்கேன். நீயும் கீழே தானே உட்காந்துருக்க? சாப்பாடு தானே சாப்பிட போறோம், அதனால என்ன? இந்த வாங்கிக்கோ.
சரி கையில குடு.
என்ன கையில நீ கீழே உட்காந்து சாப்பிடுத? ராமகிருஷ்ணா கீழே உட்காந்துட்டான் சாப்பிடுறதுக்கு, அதான் நானும் உட்காந்துட்டேன். நீ மேலே உட்காந்துருக்கலாம்லாமா? சேர்ல உட்காந்து சாப்பிட்ட பிள்ளை எங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இப்படி தரையில உட்காந்து சாப்பிடுதியே, எங்க உட்காந்து சாப்பிட்டா என்னத்த? சாப்பாடு தானே முக்கியம். சரிதாம்மா, ஆனா அவனே கீழே உட்காந்து சாப்பிடுதான், நான் மட்டும் என்னத்த? சரிம்மா, இந்தாங்க தண்ணி
உன்னருகில் வாழ்வதொன்று போதும் இந்த மண்ணிலே.
சாப்பிடு ராமகிருஷ்ணா.
சரி கையில.
பிள்ளைகளை பார்க்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, இப்படியே எப்பவும் இருக்கணும்.
மாத்திரை சாப்பிட்டியா கையில?
ஆமா ராமகிருஷ்ணா, அதெல்லாம் சாப்பிட்டேன்.
சரி கையில, அப்ப கொஞ்ச நேரம் படு.
இல்ல ராமகிருஷ்ணா, எப்போ பார்த்தாலும் தூங்கி தூங்கி எனக்கு தூக்கம் வரல.
ஆனா நீ மாத்திரை போட்டு கண்டிப்பா தூக்கம் வரும்.
தூக்கம் வரும்போது தூங்கிக்கிறேன், நீ தூங்கு. நீ தான் 2 நாளா தூங்காம இருக்க.
சரி கையில, நான் தூங்குறேன்.
எங்க போற?
பாய் எடுக்க.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ பெட்ல படு.
என்ன கையில பேசுற? அதெல்லாம் சரிப்பட்டு வராது.
ஏன் சரிப்பட்டு வராது?
உனக்கும் தூக்கம் வரும், மாத்திரை போட்டிருக்க. பிறகு நீ எங்க படுப்ப?
எனக்கு தூக்கம் வந்தா நான் சொல்றேன் ராமகிருஷ்ணா, நீ படு.
பிறகு நீ எங்க உட்காருவ?
நான் கீழே உட்காருவேன்.
அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் கீழே படுத்துக்கிறேன், நீ மேல உட்காரு.
சரிப்பா, நான் கீழே உட்காரல, சேர் போட்டு உட்காருவேன், நீ வந்து படு.
சரி கையில, சேர் எடுத்துட்டு வரட்டா?
நான் எடுத்துக்கிறேன் ராமகிருஷ்ணா.
சரி கையில, தூக்கம் வந்தா எழுப்புனே, நான் எந்திரிச்சிருவேன்.
சரி ராமகிருஷ்ணா.
வேறு ஒன்றும் தேவையில்லை, யாவும் உந்தன் அன்பிலே.
என்ன பத்மா, பெரிய பொண்ணு நாத்தும் ஊர்ல இருக்காவளா இல்லையா? இருக்காவ இருக்காவ, வீட்டுல தான் இருப்பாவளா இருக்கும். அன்னைக்கு கன்னியாகுமரி போயிட்டு வந்திருக்காவல்ல. என்ன சொல்லுத, ஒரு வார்த்தை நம்ம கிட்ட சொல்லல. நம்மளும் அதுக்கப்புறம் எங்கக்கா சந்திச்சோம்? சொல்லாம புரியாம தான் போயிருக்காவ. யாரெல்லாம் போனாவே? வெள்ளையமத்த நாத்து நாத்து புருஷனும் பெரியதொர தம்பியும் பெரிய பொண்ணும். வேற என்ன, அவிகளுக்கு தானே வண்டி சரியா இருக்கும். ஆமாக்கா, அப்படி நினைச்சுதான் கூப்பிடாம இருந்திருப்பாவளா இருக்கும். சரி, அது என்ன கன்னியாகுமரி நம்ம என்ன பார்க்காத ஊரா? ஆமாக்கா, நம்மளாம் போனோன்னு வேனு பிடிக்கணும்க்கா. அப்படிதான் ஒரு நாள் போகணும். ஆசையா இருக்கு வெளியே எங்கேயாவது போறதுக்கு. சரிக்கா போவோம். நம்ம எங்க போகணும்னு முடிவு எடுப்போம் பத்மா. எங்க போகணும்க்கா நினைச்சிருக்க? எனக்கு ஒரு யோசனையும் இல்லை. வெளியே போகணும்னு தான் தோணுதே தவிர வேற எந்த ஊருக்கு போகணும்னு யோசனை வரல. பாப்போம், திவ்யா கிட்ட கேட்கேன், அவளுக்கு தான் தெரியும். சரிக்கா.
அண்ணி
நாத்து வந்துட்டா.
என்ன நீ பேசிட்டு இருக்கீங்க?
சும்மா தான் நாத்து. நீங்க எங்கே போனீங்களாமே?
ஆமா அண்ணி.
சரி, பெரிய பொண்ணுங்க வேலைக்கு போயிட்டாலாங்க?
இல்ல அண்ணி, அண்ணா வாரங்க.
ஏன் அவன் ஏன் இன்னைக்கு வேலைக்கு போல?
உடம்புக்கு கொஞ்சம் சரியில்லைன்னாவ, அதான் போலையாம்.
என்ன செய்தான் உடம்புக்கு?
சளி பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க.
ஓ அப்படியா? என்ன வந்துட்டாலா அண்ணி? என்ன உடம்பு தெரியலையாங்க?
ஆமாக்கா.
வாங்க உட்காருங்க.
சரிக்கா.
பிறகு சொல்லுங்க, எங்கே போனீங்களாமே?
ஆமா அண்ணி, கன்னியாகுமரி போனோம்.
ம் கேள்விப்பட்டோம்.
உங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு போலன்னு வருத்தப்பட்டுக்கிட்டாதியே. நாங்கள் ராத்திரி தான் பிளானே பண்ணோம். சினிமாக்கு போகிறதா தான் இருந்துச்சு. வேற படம் ஒன்றும் பார்க்குற மாதிரி இல்லை. அதனால தான் கன்னியாகுமரி போவோமான்னு கேட்டேன். சூரிய உதயத்தை பார்க்கறதுக்காக காலையிலே போயிட்டோம். ராத்திரி 10 மணி மேலே தான் பிளானே போட்டோம். வேற எப்படி உங்ககிட்ட சொல்ல முடியும்?
சரி நாத்து, அதெல்லாம் நாங்கள் ஒன்றும் தப்பா நினச்சிக்கல. நாங்கள் என்ன பார்க்காத ஊரா?
இப்போ நல்லா இருக்குக்கா பார்க்க. கண்ணாடியில் பிரிட்ஜெலாம் போட்டிருக்காங்க.
ஓஹோ அப்படியா? வேற கன்னியாகுமரியிலேருந்து என்ன வாங்கிட்டு வந்தியே?
நிறைய வாங்கிட்டு வந்தோம்க்கா. வேற ஒரு பிரச்சனையும் வந்துச்சுக்கா.
என்னாச்சு?
அது ஒரு குடிகார பயலால
ஆ என்ன நடந்துச்சு?
நாத்து கையை பிடிச்சி இழுத்துட்டான்.
ஐயோ பிறகு நாத்து நீ சும்மா விட்ட?
என் புருஷன் இருக்கும்போது நான் ஏன் கை வைக்கணும்? அதெல்லாம் என் புருஷனும் என் அண்ணனும் வந்து அவனை சமட்டிட்டாவல்ல.
சரிதான் நாத்து. வேற என்ன நாத்து, நீ தான் உன் புருஷனை போட்டு சமட்டுவியே. உன்னை தொட்டாம்னா அவனை சமட்டி இருக்க வேண்டியதானே?
அதுவா அண்ணி, நான் சாம கையில வச்சிருந்தேன் அண்ணி, அதனாலதான் அவனை அடிக்க முடியல. இல்லைன்னா எனக்கு கல்யாணம் ஆன புதுசுல என்னைய ஒரு நாள் மாமா பார்க்க கூட்டிட்டு போனவ. அப்போ என்ன நடந்துச்சுன்னா
ஆ என்ன நடந்துச்சோ
சொல்றேன் அண்ணி. இது பிளாஷ்பேக், அதனால எல்லாரும் மேல பார்த்து பாருங்க. மாமா ஏதோ தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காங்களே, ஒருவேளை என்ன பத்தி தான் யோசிச்சுட்டு இருப்பாங்களோ? சரி கேட்டு பாப்போம். மாமா மாமா,
என்ன செல்லக்குட்டி?
நீங்க ஏதோ தீவிரமா யோசிச்சுட்டு இருந்தீங்களே, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
அதுவா செல்லக்குட்டி, வீட்டுக்கு போய் என்ன குழம்பு வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அப்ப நீங்க என்ன பத்தி யோசிக்கலையா?
செல்லக்குட்டி, வாவ் சூப்பர் ஃபிகர்.
ஓஹோ, இவ்வளவுதான் பாத்துக்கிட்டு இருக்காரா? நான் பேசுறது கூட கேட்காம அவளை பாத்துக்கிட்டு இருக்காரு. சரி சரி, இருக்கு இந்த ஆளுக்கு. மாமா, யோ லூசு மாமா, நான் பேசுறது கேக்குதா இல்லையா? யோ மாமா, உனக்கு நேரம் சரியில்லை, இன்னைக்கு நீ செத்தடா மாவானே. இன்ன வரைக்கும் நான் பேசுறது உன் காதுல விழல. இப்போ நான் உன்னை டெஸ்ட் பண்றேன் பாரு. மாமா, அந்த பொண்ணு அழகா இருக்கல்ல மாமா?
அப்படி சொல்ல முடியாது செல்லக்குட்டி, அவ ஒல்லியா இருக்கிறதுனால அழகா இருக்கா.
ஓ, அப்ப நான் குண்டா இருக்கேன்னு சொல்றீரா?
செல்லக்குட்டி, ஐயோ இவ போட்டோங்கிறது தெரியாமல நான் உண்மையெல்லாம் சொல்லிட்டேன்.
உன்னையே வந்து கவனிச்சுக்கிறேன். முதல்ல அவளுக்கு ஒரு வழி பண்ணிட்டு வரேன். இந்தாடி, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் புருஷனை சைட் அடிப்ப? ஒழுங்கா இங்க இருந்து ஓடிரு பாத்துக்க.
ஆத்தாடி, சும்மா நின்னவளுக்கு அந்த பாடுனா அப்போ சைட் அடிச்ச என்ன என்னெல்லாம் பண்ணுவா? பேசாம ஓடிடுவான், அடிச்சு நொறுக்கி விடுவா நம்மள.
யோ, நீ எங்கேயா ஓடுத? என்ன யோசிக்கிறேன்னு கேட்டா குழம்பு பத்தி யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னொருத்திய சைட் அடிச்சுக்கிட்டு இருக்க. அதுவும் பக்கத்துல இவ்வளவு அழகான பொண்டாட்டி இருக்கும்போது உனக்கு என்ன சைட்டு கேக்குது? சைட்டு.
என்னை விட்டுடி, நான் பாவண்டி, நான் உன் புருஷன்டி.
அதனாலதான் உன்னை விடுதேன். இனிமே எவ்வளையாவது சைட் அடிப்ப?
அடிக்க மாட்டேன், சைட் அடிக்க மாட்டேன்.
அது என் வீட்டுக்கு வா.
என்னை ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்த்துட்டு போடி.
நீ ஆஸ்பத்திரிக்கு போ.
என்ன நாத்து சொல்லுத? இவ்வளவு அடி அடிச்சிருக்கியா அண்ணனே?
நடக்க முடியாத அளவுக்கு அடிச்சிருக்கேங்க.
பிறகு நான் பக்கத்துல இருக்கும்போது இன்னொருத்திய சைடு அடிச்சா சும்மா விட்டுருவானா? அதான் நீ வெளுத்துட்டேன். இனிமே யாரையும் பார்க்க மாட்டார்ல. அதுக்கப்புறம் அவர் யாரையும் பார்க்கல. வீட்டுக்கு சொல்லி தானே கூட்டிட்டு போனேன். இனிமே யாரையாவது பார்த்தா இந்த அடி ஞாபகம் இருக்கட்டும்னு. தம்பி பாவம் தான் போ. பாவெல்லாம் பார்த்தா நம்ம வாழ முடியாது அண்ணி. சரிதான் நாத்து.
அப்புறம் ராணியக்கா, ரம்யாவை வர சொல்லிட்டு வந்தியே, வந்தாவளா?
இல்ல பத்மா, அது இன்னும் வரல. அன்னை புள்ள வரதா இருந்துச்சு, அதான் தடுத்துட்டாள் அவ மாமியாரு.
தெருவின்மை எப்போ வருவாவளோ?
தெரியல பத்மா, ஃபோன் பண்ணிட்டு வரேன்னு சொல்லியிருக்கா.
சரிக்கா.
போன் ஏதாவது பேசுவீங்களா ரம்யாக்கா கூட?
ஆமா, அன்னைக்கு திவ்யாக்கு வீடியோ கால் பண்ணாவ சிவா தம்பி. என்னன்னு கேட்டதுக்கு என்னைய பார்க்கணும்னாலா ரம்யா. அப்போதான் ரம்யா கிட்ட பேசினேன்.
நீயும் ஒரு நாளைக்கு போய் பார்த்துட்டு வரலாம்லாக்கா?
ஆசையா தான் பத்மா இருக்கு. ஆனா அவ மாமியார் இருப்பாளே, அவ நீ ஏன் வந்தேன்னு கேட்டா அது ஒரு ஆளையும் தாங்க முடியாது, நமக்கும் கஷ்டமா போயிரும். அது எதுக்கு பிறகு, அதான் போல.
சரிக்கா.
கார் சத்தம் கேட்ட மாதிரி இருக்கலாம் ராணி.
ஆமாங்க.
யாரா இருக்கும்?
தெரியலையே.
நான் போய் பாக்கேன். வாங்க தான்.
ஆமா ராஜா.
இவர் ஏன் இன்னைக்கு வந்திருக்காரு? இன்னைக்கு என்ன கொண்டு தூக்கி போட வந்திருக்காரோ தெரியலையே. வாங்கண்ணே.
ஆமாமா.
வாங்க உட்காருங்க.
சரி ராஜா.
இந்தாங்கண்ணே தண்ணி குடிங்க.
ஆ குடுமா. இந்தாமா.
என்ன தான் திடீர்னு வந்திருக்கியே?
காரணமா தான் ராஜா.
என்ன தான் சொல்லுங்க.
அதை எப்படி சொல்றதுன்னு தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
என்னன்னாலும் சொல்லுங்க தான்.
இல்ல ராஜா, பையனுக்கு இன்னும் ப்ராஜெக்ட் முடியல, இன்னும் நாள் ஆகும் போல.
ஓ அப்படியா? எவ்வளவு நாள் ஆகுமா?
இன்னும் ஒரு 2 மாசம் ஆகும்னு சொல்றான். அன்னைக்கு உங்ககிட்ட போன்ல சொன்னேன். எப்போதும் அப்படி போன்ல சொன்னா நல்லா இருக்காதுல, அதான் நேர்ல வந்து பார்த்து சொல்லிடலாமேன்னு வந்தேன்.
ஓ அப்படியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை தான். நானே உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்தேன்.
என்ன ராஜா?
திவ்யா இன்னும் ஒரு வருஷம் படிக்க வேண்டியிருக்கு. அதனால அவ படிச்சு முடிக்கட்டும். அவ படிச்சு முடிச்சதுக்கப்புறம் என்ன பேசணுமோ அதுக்கப்புறம் பேசுவோம்.
ஓ அப்படியா, நல்லதா போச்சு. அவ படிக்கட்டும், இன்னும் மேல வேணாலும் படிக்கட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
சரியா தான். நான் அவளை கலெக்டருக்கு படிக்க வைக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதை உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு யோசிச்சேன். நல்ல வேளை நீங்களும் புரிஞ்சுக்கிட்டீங்க.
பிள்ளைகள் படிப்பு விஷயத்துல எல்லாம் நம்ம தடை பண்ணக்கூடாது. அவ படிக்கணும்னா படிக்கட்டும்.
சரியா தான், சந்தோஷம். ராணி காப்பி எடுத்துட்டு வா.
அந்த கொண்டாரீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் தங்கச்சி, நான் இப்ப கிளம்புதேன்.
ஏன் தான் காப்பி குடிச்சிட்டு போங்க.
இல்ல ராஜா இருக்கட்டும், இன்னொரு நாள் பாத்துக்கலாம். அப்ப நான் போயிட்டு வரேன்.
சரியா தான்.
தங்கச்சி போயிட்டு வரேன்.
சரி அண்ணே. என்னங்க இந்த அண்ணன் எப்படி பேசிட்டு போயிட்டு இருக்காங்க?
வேண்டான்னு நாசுக்கா சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க.
என்னவா இருக்கும்
தெரியலையே. அன்னைக்கு பேசும்போதே நான் நினைச்சேன், அதே மாதிரி வந்து சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. சரி, எல்லாம் நல்லதுக்கு தான். திவ்யா வேற படிக்கணும்னா.
அப்போ வினோத் தம்பி வந்து கேட்டப்போ நீங்க சம்மதம்னு ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்லாங்க.
வாக்கு கொடுத்துட்டேன் வாக்கு கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டியல.
ராணி, அவங்க கிட்ட அப்படித்தானே சொல்ல முடியும்? அந்த தம்பிக்கிட்டே போய் உங்க அம்மா பேசுனது என் மனசுக்குள்ள ரணமா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியுமா? நம்மளுக்கு அவங்க அடுத்தவங்க, ஆனா அந்த தம்பிக்கு அவங்க அம்மா. நம்ம அப்படி சொல்ல முடியுமா? அப்படி சொன்னா அவங்க வருத்தப்பட மாட்டாங்களா? அந்த தம்பி திவ்யா ஒரு வருஷம் படிக்கட்டும்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியும்.
என்னங்க அர்த்தம்?
நாங்க உங்க சம்மதத்துக்காக காத்திருக்கோம், இந்த ஒரு வருஷத்துல நீங்க மனசு மாறிட மாட்டீங்களா அப்படின்னு மறைமுகமா கேட்டாரு. அது உனக்கு புரிஞ்சுதா?
எனக்கு புரியலையேங்க.
எனக்கு புரிஞ்சுது. அப்படிதான் அவர் கேட்டாரு. நானும் அதனாலதான் சம்மதம் சொன்னேன். அவர் என் சம்மதத்துக்காக மட்டும் காத்துட்டு இருக்கல, அவங்க அம்மாவோட சம்மதத்துக்காகவும் தான் காத்துட்டு இருக்காரு. எனக்கு என் பிள்ளை மேல நம்பிக்கை இருக்கு, அந்த தம்பி மேலேயும் நம்பிக்கை இருக்கு. அதனால அவங்க ரெண்டு பேரும் எந்த தப்பான முடிவும் எடுக்க மாட்டாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. தப்பா முடிவு எடுக்கணும்னா வீட்டுக்கு வந்து பொண்ணே கேட்டுக்க மாட்டாங்க. அந்த தம்பி முறைப்படி பொண்ணுலாம் கேட்க வந்தாங்க. நம்ம பிள்ளைய மகாலட்சுமின்னு தான் சொல்லுதாவ. அன்னைக்கு வினோத் தம்பியோட அப்பாவும் அப்படிதான் சொன்னாங்க. வந்திருந்த இடத்துல சிவா தம்பி அப்படிதான் சொன்னாங்க. நம்ம பிள்ளைய நம்மளை விட நல்லா பார்த்துப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு ரொம்பவே இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு படி மேல வினோத் தம்பி என்ன சொன்னாங்கன்னு நீ கவனிச்சியா?
என்னங்க சொன்னாங்க?
என்ன மாதிரி பார்த்துப்பாங்களாம் அப்படின்னு திவ்யா கிட்ட வாக்கிய கொடுத்துருக்காங்க.
பிறகு என்னங்க?
ராணி, ஆனாலும் நமக்கு அவங்க அம்மாவோட சம்மதம் ரொம்ப முக்கியம். அவங்க சம்மதம் இல்லாம என்னால என் பொண்ணை அந்த வீட்டுக்கு அனுப்ப முடியாது.
எல்லாரும் சம்மதிக்கிறாங்க, அவ ஒருத்தி தானேங்க.
என்ன பேசுற ராணி? தாயோட சம்மதம் ரொம்ப முக்கியம் ராணி. அப்போதான் வாழ்க்கையில சிறக்க முடியும். உனக்கு தெரியாதது இல்ல.
சரிதாங்க.
எவ்வளவு நாள்னாலும் நான் காத்திருப்பேன். என்னைக்கா இருந்தாலும் திவ்யா வினோத் தம்பிக்கு தான். என் பிள்ளை நினைச்சிட்டா அவங்க சம்மதத்தோட என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கும். நான் நம்புறேன் ராணி, கண்டிப்பா அந்த தம்பி அவங்க அம்மாவை சம்மதிக்க வச்சிருவாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
ரொம்ப சந்தோஷங்க. திவ்யா கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவா.
என் பிள்ளை சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம் ராணி.
எங்கங்க போறோம்?
சொல்றேன் திவ்யா.
எங்க எங்க கூட்டிட்டு வந்தீங்க?
இறங்கு செல்லம், சொல்லுதேன்.
நேரம் இருங்க.
நேரம்லாம் ஆகாது செல்லம், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
வண்டியில போயிட்டு பேசலாம்ல.
இறங்குடி, வாய் ரொம்ப பேசுவா வாளு.
என்னங்க பேசணும்?
எல்லாத்துலயும் அவசரம். வா உள்ள போலாம், காஃபி குடிச்சிட்டே பேசலாம்.
நேரம் ஆயிரும், அம்மா வேற தேடுவாங்க.
நேரானா நான் வீட்டுக்கிட்ட கொண்டு போய் விட்டுருந்தேன்.
ரொம்ப தான் தைரியம்.
ஆமா, என்ன யாரு கேப்பா?
சரிதான், வாங்க. என்னங்க பேசணும்?
சொல்றேன் திவ்யா. நேத்து எங்க அம்மா
என்னங்க தயங்குறீங்க? சொல்லுங்க.
நான் கம்பெனியில இருக்கும்போதே ஃபோன் பண்ணாங்க.
ஆ, அப்புறம்?
நான் ஃபோன் எடுத்து பேசினேன். அப்போ அவங்க சொன்னாங்க, எங்கேயோ வெளியே போகணும், சீக்கிரமா வா அப்படின்னு.
ம் சரி, அதுக்கு என்ன?
ஒழுங்கா கேளுடி முந்திரி கொட்டை.
சரிங்க, நீங்க சொல்லிட்டே போங்க.
அதுக்கப்புறம் உன்னைய கொண்டு விட்டுட்டு கையில ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனேன். ஊ சொல்லு.
நீங்க தானே ஊ சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க.
ஊ சொல்லக்கூடாதுன்னு நான் சொன்னேன்.
பிறகு நான் பேசினாலே முந்திரி கொட்டேன்னு சொல்றீங்க.
ஐயோ, என் செல்லக்குட்டி அப்படியே சொல்லிட்டேனா? நீ பேச செல்லும், இடையில இடையில பேசுனே. ஊன் கொட்டு.
சரிங்க, அப்புறம் என்னாச்சு சொல்லுங்க.
எதுல விட்டேன்?
ஹாஸ்பிட்டல்ல போய் கையிலக்காவை பார்த்துட்டு வீட்டுக்கு போனேன்னு சொன்னீங்க.
ஆ, வீட்டுக்கு போனேனா? வீட்டுக்கு போனதும் அம்மா ஒரே சண்டை.
ஏன்?
ஏன் லேட்டா வந்தேன்னு தான். நான் பார்ட்டிக்கு போகணும்னு சொன்னேனே, நீ ஏன் லேட்டா வந்த அப்படின்னு கேக்குறாங்க.
பார்ட்டியா?
ஆமா திவ்யா, அப்படி சொல்லி தான் எங்களை கூட்டிட்டு போனாங்க.
யாரெல்லாம் போனீங்க?
அப்பா, அம்மா, நான்.
அக்கா அத்தான் வரலையா?
இல்ல திவ்யா, அவங்களாம் வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. நானும் வரமாட்டேன்னு தான் சொன்னேன். என்னைய வலுக்கட்டாயமே இழுத்துட்டு போயிட்டாங்க.
அவங்களே ஏன் வர வேண்டாம்னு சொன்னாங்க?
அண்ணி பிரெக்னெண்டா இருக்காங்களா, அதுக்கு தான் வர வேண்டாம்னு சொன்னாங்க.
ஓ அப்படியா? நீங்க ஏன் போக மாட்டேன்னு சொன்னீங்க?
எனக்கு ஏற்கனவே டயர்டா இருந்துச்சு. இதுல மறுபடியும் பெறப்பட்டு எங்கேயாவது வெளியே போகணும்னா எனக்கு எரிச்சலா வராதா? அதுக்கு தான் நீங்களும் அப்பாவும் மட்டும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிட்டேன். ஆனா நான் வந்தே ஆகணும்னு அப்பா கிட்ட சொல்லி விட்டுருக்காங்க.
ஓஹோ, பிறகு என்னங்க ஆச்சு?
அதை தான் எப்படி சொல்லன்னு தெரியல.
எதுனாலும் சொல்லுங்கங்க.
எங்க அம்மா எங்களை பார்ட்டின்னு பொய் சொல்லி கூட்டிட்டு போயிருக்காங்க.
எதுக்கு? பொண்ணு பார்க்கவா?
எப்படி
உங்களை பொய் சொல்லி கூட்டிட்டு போயிருக்காங்கன்னா அதுக்கு அதுதானே அர்த்தமா இருக்கும்.
எம்மாடி, எப்படிடி நீ இப்படி இருக்க?
ஏன்?
இல்ல இவ்வளவு அழகாவும் பிரில்லியண்டாவும் இருக்கிய, அதுக்கு தான் சொன்னேன்.
தேங்க்யூங்க. அப்புறம் என்ன சொல்லுங்க.
இங்க என்ன நான் கதையாடி சொல்லிட்டு இருக்கேன், அப்புறம் அப்புறங்கிற.
சொல்லுங்கங்க, அப்புறம் என்னதான் நடந்துச்சு?
நீ கரெக்டா சொன்ன, பொண்ணுதான் பார்க்க கூட்டிட்டு போனாங்க.
ஆ அதான் எனக்கு தெரியுமே.
சரிடி முந்திரி கொட்டை, அந்த பொண்ணுக்கு நல்ல ஸ்டேட்டஸ் உண்டாம், அதனால அவங்க வீட்டுல போய் பொண்ணு பார்த்திருக்காங்க.
ஓஹோ.
வெறும் பொண்ணு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, அந்த பொண்ணை எனக்கு ஏற்கனவே தெரியும். நாங்க ரெண்டு பேரும் ஒரே காலேஜ்ல தான் படிச்சோம்.
ஓஹோ.
எனக்கு அவளை காலேஜ்ல படிக்கும் போதே பிடிக்காது. அவளை தான் பொண்ணுன்னு பார்த்திருக்காங்க.
பிறகு என்னங்க ஆச்சு?
அப்பா என்னைய பேச விடல, எல்லாமே அப்பாவே பாத்துக்கிட்டாங்க.
அவ்வளவுதானங்க, வேற என்னங்க?
அதுக்கப்புறம் என்னன்னு நீ கேட்கவே இல்லை.
என்ன சொல்லியிருப்பீங்க? நீங்க மாட்டேன்னு சொல்லியிருப்பீங்க, மாமாவும் மாட்டேன்னு தான் சொல்லியிருப்பாங்க.
அப்புறம்
அப்புறம் என்ன, அத்தை மட்டும் நம்ம ஸ்டேட்டஸ்க்கு அவ தான் கரெக்டான பொண்ணு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அப்புறம்
அப்புறம் நீங்க எனக்கு திவ்யா தான் வேணும், நான் கட்டுனா திவ்யாவை தான் கட்டுவேன்னு சொல்லியிருப்பீங்க. பிறகு அத்தை என்ன சொல்லியிருப்பாங்க? அந்த மளிகை கடைக்காரன் பொண்ணை நான் ஒரு நாளும் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. அவ்வளவுதானங்க?
திவ்யா,
சரியா சொன்னா?
எங்க கூட நின்னு பார்த்த மாதிரி சொல்ற.
நான் உங்க கூட தானே இருக்கேன், உங்க மனசுக்குள்ள.
என் செல்லமே, எல்லாம் சரியா சொன்னேன்.
இதை சொல்றதுக்கு தான் நீங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
இல்ல திவ்யா, அன்னைக்கு நான் உன் மேல வருத்தப்பட்டேன். உன்னைய பொண்ணு பார்த்த விஷயத்தை ஏன் என்கிட்ட சொல்லலன்னு. என்னதான் நான் அந்த பொண்ணை வேண்டான்னு சொன்னாலும் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் நீயும் அந்த மாதிரி கேட்ட மாட்டியா, உங்களுக்கு பொண்ணு பார்த்த விஷயத்தை ஏன் என்கிட்ட சொல்லலன்னு. அதனாலதான் திவ்யா, நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா எல்லா விஷயத்தையும் நான் இப்போ சொன்னேன்.
சரிங்க.
என்ன வெறும் சரிங்கன்னு மட்டும் சொல்ற, வேற எதுவும் சொல்ல மாட்டேங்கிற? வருத்தமா?
இதுல வருத்தப்பட என்னங்க இருக்கு? ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகலைன்னா பொண்ணுன்னு பார்க்க தானே செய்வாங்க. அதை தான் அத்தையும் செஞ்சிருக்காங்க. எனக்கு தெரியும் நீங்க எந்த பொண்ணை காட்டினாலும் வேண்டான்னு தான் சொல்லுவீங்கன்னு. ஏன்னா நான் உங்க மனசுக்குள்ள அவ்வளோ ஆழமா இருக்கேன். நீங்க என்ன அந்த அளவுக்கு லவ் பண்றீங்க. நீங்க திருப்பி கேட்பீங்க, நீ ஏன் அன்னைக்கு சொல்லலை அப்படின்னு. நீங்க ஒரு ஆம்பளை பட்டுன்னு மூஞ்சில அடிச்சாக்கல எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க. ஆனா நான் ஒரு பொண்ணு, என்னால் அப்படி சொல்ல முடியல. இன்னொன்று என் சூழ்நிலையும் எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். நான் சொல்லியிருக்கணும் தான், அது ஏன் தப்பு தான். இருந்தாலும் அது தெரிஞ்சா உங்க மனசு கஷ்டப்படுமே நான் நினைச்சேன். அன்னைக்கு நான் சொல்லாததுக்கு என்ன மன்னிச்சிருங்க. ஆனா நீங்க சொன்னது எனக்கு வருத்தமா இல்லைங்க. எனக்கு உங்க மேல ரொம்ப நம்பிக்கை இருக்கு. நான் அவ்வளோ காதலிக்கிறேன் உங்களை. என் உயிரே நீங்க தான். என்ன விட்டு எப்படி போவீங்க? இல்லை நான் போதான் விட்டுருவேனா?
என் உசுருடி நீ. உனக்காக நான் எவ்வளவு நாள் வேணாலும் காத்திருப்பேன் திவ்யா. I love you செல்லம்.
I love you டூங்க. போலாமா?
போவோம் செல்லம்.
வந்தாச்சு செல்லம், இறங்குங்க.
ஏங்க நீங்க சீக்கிரமா கூட்டிட்டு வந்துட்டீங்க?
ஏ, அங்க இருக்கும்போது அம்மா தேடுவாங்க சீக்கிரம் போகணும்னு சொன்னேன். இப்ப ஏன் சீக்கிரம் கூட்டிட்டு வந்தீங்கன்னு கேக்குற?
அங்க வச்சு அப்படி சொன்னேன்.
இனிமே ஒரு மாட்டு வண்டி தான் வாங்கணும் போல.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அப்பதானே மெதுவா வர முடியும். பைக்ல வர போய் தானே சீக்கிரம் வந்துட்டோம்.
ஆமாங்க, அதுவும் சரிதான்.
வேண்டாம் வேண்டாம், மாட்டு வண்டி வேண்டாம்.
ஏன்?
மாட்டு வண்டினா பின்னாடி தள்ளி உட்காந்துருவேன். ஏன் கிட்ட இருக்க மாட்டியே? பைக்லனா இப்படி கட்டி பிடிச்சிட்டு வரலாம்.
சீ போங்கங்க, நான் கிளம்புறேன்.
என்னடி நீ, நான் இப்படி பேசும்போதெல்லாம் கிளம்புறேன் கிளம்புறேங்க, என்னைக்கிட்ட பயப்படுதியா?
அப்படிலாம் இல்லைங்க, அம்மா தேடுவாங்க அதான் போறேன்னு சொன்னேன்.
எனக்கு என்னமோ அப்படி தோணல.
நான் போயிட்டு வரேங்க.
வாலு, கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை வச்சுக்கிட்டேன்.
நீங்க என்னங்க வைக்கிறது? நானே உங்களை வச்சுக்கிடுவேனே.
சரிதான். என்ன நீ லவ் you சொல்லாம போற?
லவ் யூங்க.
I love you செல்லம், பாய்.
பாய்ங்க, போயிட்டு வரேன்.
ஏ முயல் குட்டி,
சொல்லுங்க.
கூப்பிட்டா கேக்குதான்னு பார்த்தேன்.
எனக்கு நல்லாவே கேக்குங்க.
நீ என்ன ரிட்டர்ன் வந்துட்ட? போலையா?
இல்லைங்க, ஒன்னு சொல்லணும்னு வந்தேன்.
என்னவோ மாமனுக்கு கிஸ் கொடுக்க வந்தியா?
சும்மா இருங்கங்க, அதெல்லாம் இல்லை.
பிறகு என்ன?
நீங்க சொன்னதை நினைச்சு நான் வருத்தப்படுவேன்னு நினைக்காதீங்க. நான் வருத்தம்லாம் படவே இல்லை. எனக்கு தெரியும் என் வினோத் எப்படின்னு. அதை நினைச்சுக்கிட்டு நீங்க சாப்பிடாம இருந்துடாதீங்க. சாப்பிட்டு படுங்க. நேற்று நீங்க சாப்பிடல.
ஆமாடி சாப்பிடல.
இப்படியே இருந்தா எப்படி? உடம்பு என்னத்துக்காகும்?
எனக்கு தான் நீ பூஸ்டா இருக்கியே.
நான் இருக்கேங்க, ஆனா நீங்க ஒழுங்கா சாப்பிடுங்க. அம்மா அப்படி சொல்றாங்களேன்னு நினைக்காதீங்க. அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டும். நீங்க நேரத்துக்கு சாப்பிடுங்க. நான் எப்பவும் போல நைட்டு ஃபோன் பண்ணி கேட்பேன். நீங்க ஒழுங்கா உண்மையை சொல்லணும், சரியா? டெய்லி போய் சொல்றீங்க சாப்பிடாம இருந்துட்டு.
சரி செல்லம்,
நான் போயிட்டு வரேங்க.
பாத்து போ திவ்யா.
முன்னாடி இந்த வார்த்தை மட்டும் தானே சொல்லுவீங்க?
ஆமா செல்லம்.
சரிங்க, நான் போயிட்டு வரேன்.
சரி திவ்யா.
கஞ்சாடையில் உன்னை அறிந்தேனடி.
என் பாதையில் என்ற உன் காலடி.